Chennai, Trichy, மதுரைக்கு கிடைச்சாச்சு. இப்போ புதிய அடையாளம் நம்ம ஊரு M auto. M auto pride app download பண்ணுங்க. த்ரீ ரைட்ஸ் இலவசமா போங்க. மீட்டர் கட்டணம் பாதுகாப்பான பயணத்திற்கு கால் பண்ணுங்க four three two one four three two one.
யாராவது ரெண்டு பேரும் மூணு பேரும் மாடை பிடிச்சிங்கன்னா வெளில வந்துடுவீங்க. நீங்க உள்ள இருக்குன்னா ரெண்டு பேரும் மூணு பேரும் பிடிக்க கூடாது. வாடி வாசல் கிளியரா இருக்கணும். கண்டிஷன்லாம் இருந்தா இல்லாட்டா அப்புறம் வெளில வந்துடுவீங்க.
கொம்பை யாரும் பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது, காலை வந்து கட்டக்கூடாது.
கிஃப்ட் பேக் ஒன்னு. சர்ப்ரைஸ் மதுரை ஜீவா வழங்கும் சேர் ஒன்று. மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டு பாப்பா. கண்காணிப்பாளர் இப்ராஹிம் துகோயிதை வரவேற்ற சால்வை அணிவிக்கப்படுகிறது. பொம்மநாயக்கம்பட்டி வைத்தியர் சீனி நாயக்கர் மாடு இயற்கை சக்தி உரம் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று. மதுரை ஜீவா வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று. எம்எல்ஏ அண்ணன் மாணிக்கம் வழங்கும் தங்க காசு ஒன்று. மதுரை ஆட்டோ சங்கம் வழங்கும் பித்தளை பானை ஒண்ணு. புடிமாடு புடிமாடு வாப்பா. எத்தனை நம்பரு? நூத்தி பதிமூணு.
சேர ஒண்ணு போடியா, இந்த மாடு கட்ட கூடியா மாடு மாடு பிடிமாடு.
ஒரு பெட் செட் டி செட் மூணு.
பிடிமாடு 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 பிடிமாடு. அது பொறுங்க பொறுங்க, பையன் வரட்டும். வர
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பிஆர் வழங்கு சைக்கிள் ஒண்ணு. இயற்கை சக்தி இயற்கை ஒரு வழங்கு ஒரு கிஃப்ட் பேக்கு. கேஜி பாண்டியனு இல்ல கேஜி பாண்டியனை வழங்கு ஒரு கிஃப்ட் பேக்கு. மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு,
மாடு பிடிமாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு எஸ் தவம் முடுவார்பட்டி மாடு. நண்டு பிராண்ட் வழங்கும் ஒரு அண்டா. எஸ்கேஎம் வழங்கும் டி செட்டு. சக்திபுரம் இயற்கை வழங்கும் ஒரு மசால் பாக்ஸ். பி ஆர் அண்ணன் ராஜசேகர் வழங்கும் சைக்கிள் ஒன்று. கேசி பாண்டி வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று. மாடு பிடிபடவில்லை, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ. இந்த தங்க காசு ஒண்ணு. சைக்கிள் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
போட்டு கொடுத்துருக்க, போட்டு கொடுத்து விடுறேன் சார். மாடு வருது, மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
உடனே எடுப்பா எடுப்பா எடுப்பா, தூக்கு தூக்கு. ஏய் ஸ்ட்ரெச்சர் எடுத்துடா.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க.
பரிசு
அண்டா ஒண்ணு. கேபி தேவர் வழங்கும் டி செட் ஒண்ணு. தமிழர் வழங்கும் டி செட் ஒண்ணு. மாடு மாடு பிடிபடவில்லை. Vijayalakshmi Kiran L E D L E D T V L E D டிவியா? வாப்பா வாப்பா புடிமாடு வாப்பா வாங்கி பாப்பா. எல்இடி டிவி வாங்கி மாட்டுப்பா சவத்துல. விஜயலட்சுமி கிரச எல்இடி டிவி ஒண்ணு. சார் நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் சேர் ஒண்ணு. ஒத்த வீடு பி கே செல்வம் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு.
அவங்கள அப்புறப்படுத்துங்க கீழே.
இவரு ஒத்த வீடு செல்வண்ணை வழங்கும் சைக்கிளை வாங்கிக்க.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
எழுப்புங்க.
நம்ம எல்லோ கோட்டு வரைக்கும் போகணும்.
போலீஸ் அங்க இருக்கவங்க அப்புறப்படுத்துங்க.
எல்லோ கோட்டு வரைக்கும் போகணும்.
மாடு பிடி மாடு இல்லப்பா, மாட்டுக்காரர் வாங்கிக்கப்பா.
ஆ, எல்லோ கோட்டு வரைக்கும் போகணும். உத்தங்குடி மனோஜ் பிரபாகர் மாடு,
வழங்குறது வாங்கிக்க சாயங்காலம்.
தங்க காசு வாங்கி
உத்தங்குடி மனோஜ் பிரபாகர்
அடுத்த மாடு
கொடுங்க,
மாடு,
தங்க காசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்கார்
உத்தங்குடி மனோஜ் பிரபாகர் மாடு.
கொளிஞ்சிப்பட்டி சரவணா ஜல்லிக்கட்டு பேரவை பாலமிட்டல் வழங்கும்
சர்ப்ரைஸ் வழங்கும் ஒரு ஈசி சார்.
சர்ப்ரைஸ் வழங்கும் ஈசி சேர் ஒண்ணு.
தங்க காசு ஒண்ணு, தங்க காசு ஒண்ணு,
மாடு பிடி மாடு, பிடி மாடு.
ஒண்ணு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க கமிட்டி தம்பி.
நிக்காத வாடி வாசல.
இந்த விளையாட்டு வீரர்கள் இருக்க பாருங்க, மாடுபிடி
இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா பரிசு யாரு கொடுக்கறது?
எத்தனை பேர்ப்பா பிடிக்கிறீங்க ஒரு மாட்டா?
வீரர்கள் தயவு செய்து ஒழுங்கா நில்லுங்கப்பா.
பரிசு இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா மாடு பரிசு யாரு கொடுக்கறது? ஒரு மாட்டை அஞ்சு பேர் பிடிச்சீங்கன்னா பரிசு யாருக்குப்பா கொடுக்கறது? அதெல்லாம் பரிசு கிடையாது.
பர்னிச்சர் வழங்கும் சேர் ஒண்ணு, சேர் ஒண்ணு.
அண்ணாமலை செல்வன் கேசி பாட்டி வழங்கு
சூப்பர்யா,
ஆத்திகுளம் ஜீவா வழங்கும் வட்ட ரெண்டு.
கிப்ட் பேக் ஒண்ணு. ஓமர் பட்டு சேலை
பிடி மாடு, மாடு புடி மாடு.
நண்டு
ஆமா ஆமா, மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல,
மூணு தப்புக்கு நின்ட்டாலே அவர் பிடி மாடு தான் அது.
மாடு பிடிமாடு இல்ல.
வாங்கியா ஆத்திகுளம் ஜீவா நாலு வட்ட. நிப்பான் பர்னிச்சர் சேர் ஒண்ணு. பார்த்திபன் வழங்கும் ஸ்ப்ரேயர் மருந்தடிக்கிறது ஒண்ணு.
மாடு பிடிமாடு, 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 பிடிமாடு.
அடுத்த மாடு.
அடுத்தபடியாக பிடிமாடு காயம்பட்டி மேடு தர்சினி அவர்களுடைய
ஆ தங்க காசு நண்டு பிரான் தங்க காசு.
புடி மாடு இல்ல.
ஆ
கெப்டு மாடு பிடிமாடு.
அடுத்த டைம் ரெடி ஆயிக்க, அடுத்த
வாப்பா வாப்பா வாப்பா
மாட்டுக்காரர் வாங்கிக்க, பிடிமாடு,
டைம் ரெடி ஆயிக்க.
வாப்பா.
மாட்டுக்காரர் வாங்கிக்க, தம்பி வாங்கிக்க.
தங்க காசு ஒண்ணு இருக்குப்பா உள்ள.
அஞ்சு நிமிஷம் தான், அடுத்த டைம் ரெடி ஆயிக்க.
தங்க காசு இருக்கு, நிப்பான் பர்னிச்சர் இருக்கு, ரிஷி அண்டா இருக்கு, கிப்ட் பேக் இருக்கு, வருவாய்த்துறை வருவாய்த்துறை அமைச்சர் ஹாட் பாக்ஸ் இருக்கு.
அடுத்த சி புதூர் கிராமத்தை சேர்ந்த மாடு, சி புதூர் கிராமத்தை சேர்ந்த சேகர் மாடு.
பிடிப்பா இந்த சேரை தூக்கி போடுங்க.
கவனிங்க, கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. கரு கருவனூர் லட்சுமண ஆண்டி மாடு, கருவனூர் லட்சுமண
சென்னை மொபைல் வழங்கும் மொபைல் ஒன்று. ஆடி வழங்கும் பட்டுச்சேலை ஒன்று.
மேலூர் ஐயாவு மாடு.
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆளு,
குரவகுளம் கிராமத்தை சேர்ந்த
ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள்,
ஒரு ஆள் பிடி, ஒரு
சோலை அவர்கள் மாடு.
ஒரு ஆள்
ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி,
குரவகுள சர்ப்ரைஸ் சேர்த்த
இல்ல, ஆள்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
காரல் வேசி ஒன்று.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளு.
அண்ணன் பிஆர் வழங்கு சைக்கிள் அந்த மாடுக்கு
நாங்க ஒரு கிஃப்ட் பாக்ஸ்.
அது மாடு இல்ல
சென்னை சிங்கார தோட்டம்
அண்ணன் பிஆர்
ஐயா. மூணு பேர் பிடிச்சிருக்கீங்க,
சேர்ந்து ஒண்ணு,
வழங்கு.
அதனால கிடையாது.
ஒரு மொபைல் ஒன்று.
மூணு பேர் பிடிச்சிருக்கீங்க தம்பி, மூணு பேருக்கே கால், மூணு பேர் பிடிச்சிருக்கீங்க. வேண்டாம் வேண்டாம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இந்த மாட்டை இந்த மாட்டுக்கு மாணிக்கரை வழங்குற தங்க காசியா?
Super super சூப்பர் சூப்பர்.
தங்க காசு எடு, தங்க காசு.
பரிசு எடுங்க. மாடு அவுக்காத, மாடு எதிர்த்து வருது. அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, மாடு வருது, மாடு எதிர்த்து வருது.
மாடு திரும்பி வருது.
மாடு அவுக்காதீங்க தயவு செய்து. அவுக்காத, அவுக்காத, மாடு மாடு அவுக்காதீங்க, மாடு எதிர்த்து வருது.
ஆகா, மாடு பிடிபடலையா? யார் மாடு? மாடு மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை.
மாடு பிடி மாடு இல்ல. வேளாண் என்ன சில்சி கிஃப்ட் கிஃப்ட் பேக்கை போடு.
கூடசாமி ஊமச்சிகுளம் கருப்பசாமி மாடு.
மூணு மூணு எடுக்க சொல்றேன். முடியாது. ஒரு ஆள் பிடி, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, போற போற, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை,
டிவி பிப்டியா, டிவி பிப்டி, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை.
மாடு பிடிபடவில்லை. மாடு வெற்றி பெற்று விட்டது. மாடு வெற்றி பெற்று விட்டது. மாடு வெற்றி பெற்று விட்டது. ஐயா மாட்டுக்காரருக்கு சைக்கிள், சைக்கிள் அடியா. டிவி பிப்டி. அப்புறம் வாங்கினேன், அப்புறம் வாங்கினேன், அப்புறம் வாங்கினேன். நம்மள்தே பிஆர் பிஆர் மாடு. சென்னை சில்க்ஸ் ஒரு கெட்டு கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு. சென்னை மொபைல்ஸ் வழங்கும் செல்லு ஒண்ணு. தூக்கி போடியா, செல்ல தூக்கி போடியா. சென்னை மொபைல்ஸ் வழங்கும் செல்ல தூக்கி போடியா. தூக்கி வை, தூக்கி முன்னால வை,
மாடு மாடு பிடி மாடு பிடி மாடு.
தூக்கி நடந்து தூக்கி வை. இந்த மாட்டுக்கு அசல் மலபாரி மலபாரி பிடி வழங்கும் பித்தளை பானை ஒண்ணு, சில்வர் ரேட் சர்ட் ஒண்ணு, இயற்கை சக்தி இயற்கை உரம் கிஃப்ட் ஒண்ணு.
பிரகாஷ் மாடு.
ஒரு ஆள் பிடி விடுது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
சக்தி இயற்கை உரம் வழங்கும் கிஃப்ட் ஒண்ணு.
ஆ வாயா, வா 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 வா.
ராயல் மசாலா வழங்கு வழங்குறது. செவலமாடு ஆறடி பீரோ நிப்பான் நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் ஆறடி பீரோ நிப்பான் பர்னிச்சர் நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் ஆறடி பீரோ.
ஆறடி பீரோ நிப்பான் பரிச்சா.
அந்த அண்ணன் பிஆர் மாடுக்கு, செவல மாடுக்கு தங்க காசு. அஞ்சு பாரு, அஞ்சு பாரு.
நாலு நாள் அனுப்பி விடுங்க.
ஏய், அடுத்த மாடு கொடுங்கப்பா. அடுத்த மாடு
அங்க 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 பாரு, அங்க பாரு.
மதுரை மாவட்டம் மேலமடை
இதுக்கு வந்து சர்ப்ரைஸ் சேரு.
எங்க அனுப்பி விடுங்க.
இப்ப இந்த வருதியா வருதியா மாடு பொண்ணு பொண்ணு சர்ப்ரைஸ் சேர போடியா.
மதுரை மாவட்டம் எஸ் சி பிரகாஷ் மாடு. வாடிவாசல், வாடிவாசல் வழி விடுங்கப்பா, அப்பதானே வெளியே வர.
திறந்து விடுங்க, மாடு திறந்து விடுங்க. இது அப்படியே போயிடுங்க சார்.
சூப்பர் சூப்பர்யா. மாடு பிடி மாடியா, மாடு பிடி மாடியா. வாயா வாயா தம்பி வாயா, வெற்றி வீரர் வாயா, வீரர் வாயா, வெற்றி வீரர் வாயா.
இந்த மாணிக்கனை கொடுக்குற தங்க காசு வாங்கிக்க எம்எல்ஏ, நம்ம எம்எல்ஏ மாணிக்கனை கொடுக்குற தங்க காசு குடியா, தங்க காசு குடியா
ஏய் போப்பா போ. ஏ துண்டு, மஞ்சள் துண்டு, வெளியில
வைங்க
போடு.
போ. ஏய் நீ யாரு பா? ஏ பச்சை சட்டை. டேய் தம்பி
குடியா குடியா.
மோகன்ராஜ். மாடு பிடி வரல, பிடி மாடல, பிடி
போ.
போடு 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 போடியா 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 போடியா.
மாடு பிடி மாடு இல்லை, மாடு பிடி மாடு இல்லை.
மலபார் பீடி வழங்கும் மூர்த்தி அண்ணன் வழங்குற வேஷ்டி ஒண்ணு, சாரல் காலண்டர் ஒண்ணு, சாரல் வேஷ்டி ஒண்ணு. போடியா போடியா போடியா. எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு.
ஆ மாடு பிடி மாடு. வாங்க வாங்க வாங்க. மணிவேல் மாடு,
வேல வேலம்மாள் மெடிக்கல் அதை கூட கூட அடுத்த தங்க காசு கொடுத்து கடையா.
அடுத்த மாடு சம்பக்குடி மச்ச மச்சான் மாடு.
அடுத்து
சம்பக்குடி மச்சான் மாடு.
புதிய தமிழகம் இளைஞரணி மாவட்ட செயலாளர் P M S S Saravanan silver அண்ணா ஒண்ணு.
மச்சடியான் மாடு. ஒரு ஆள் பிடிக்கணும், ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சீங்கன்னா வெளியே போயிருவீங்க, தெரிஞ்சுக்கங்க.
இந்த இதுல போத்தீஸ் கிஃப்ட் பேக் வச்சாச்சா? போத்தீஸ் வழக்கு கிஃப்ட் பேக்கு வச்சாச்சா? அடுத்து
அடுத்த மாடு பிபி குளங்க ரவிச்சந்திரன் மாடு. மாடு பிடிபடவில்லை.
மாடு போயிருச்சு. இல்ல இல்ல மாடு போயிருச்சு.
தர்மன் மாடு, சொந்தம்பட்டி தர்மன் மாடு.
அண்ணே மூர்த்தி அண்ணே மூர்த்தி அண்ணே வழங்குற தங்க காசியா என்னையா அது?
ஆசை தம்பி ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயா ஒரு ஆள் பிடியா,
பா, அந்த புளிய மரத்துல உட்காந்துருக்க ஒரு இறங்குப்பா. வெள்ளை சட்டை போட்டுட்டு
ஒரு விடியா விடு சாமி.
இறங்குப்பா தயவு செய்து.
தம்பி எங்க
அந்த புளிய மரத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காரு எங்க மேல உச்சியில, அதுவும்
தங்க காசு தங்க காசு கே கே நகர் அஞ்சப்ப.
விழா குழுவினர் ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க
அந்த புளிய மரத்துல வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, இறங்குங்க முதல்ல.
தம்பி.
ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடும், இறங்குங்க.
அந்த
அந்த மரத்துக்கு கீழே இருக்க போலீஸ் அவரை செக்யூர் பண்ணுங்க.
ஏ மாட்டை அவுக்காதயா, மாட்டை அவுக்காத.
இறங்குப்பா சொல்றேன்ல.
ஏய் போட்டாச்சு இல்லையா, போயா.
போடு போடு
இப்ப நீ இறங்கலன்னா அப்புறம் கஷ்டம் உனக்கு தான்.
போடு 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 போடு.
இறங்குப்பா. உன் மேல வழக்கு பதிவு செய்யப்படும், இறங்கு முதல்ல.
ஐயா
தம்பி, அந்த புளிய மரத்துல இருக்கவங்க, புளிய மரத்துல இருக்கவங்க இறங்க உடனடியா.
வெள்ளை சட்டை போட்டுட்டு புளிய மரத்துல இருக்கிற இறங்குங்க. இல்ல அவர் இறங்குனாதான் மாடு விட முடியும்.
புளிய மரத்துல இருக்கவங்க கீழே இறங்குங்க. புளிய மரத்துல இறங்க இறங்கியா கீழே.
அந்த ஏரியா எந்த ஏரியான்னு சொல்லுங்க, அங்க போலீஸ் போவாங்க.
ஆமா, இறங்குறீங்களா என்ன சொல்லுங்கப்பா.
அது எந்த இடம்?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
புளிய மரத்துல இறங்கி கீழே இறங்கப்பா, உன்னால தள்ளு.
போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க ஒரு புளிய மரத்துல உச்சியில ஒரு வெள்ளை ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு.
ஏ மண்டுபுடி மண்டுபுடி புளிய மரத்துல மேல வெள்ளை சட்டை கீழே இருக்கு, கீழே இருக்கே. இப்ப நீ இறங்குறியா போலீஸ் வரவா? இறங்கு, இறங்கியா முதல்ல.
இப்பதான் காது கேக்குது அவருக்கு.
இந்த ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு போடு. அஞ்சு பேர் வழங்குற அண்டாயா உனக்கு? யாரு அஞ்சு பேர் வழங்குற அண்டாயா?
சூப்பர் சூப்பர் சூப்பரியா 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 சூப்பரியா.
கே கேசி கேசி பாண்டியன் வழங்குற கிஃப்டியா? கிஃப்ட் பாக்ஸ். வசந்தனுக்கு வழங்குற கிஃப்ட் பாக்ஸ். போத்தியனை
விடுப்பா விடுப்பா, ஏய் விடுப்பா விடுப்பா.
சேர்ல சேர்ல சேர்ல
ஏய் இங்க பாருங்க,
சும்மா இருங்க. என்ன மாடு?
மாடு மாடு மா.
ஏங்க விழா குழுவினர், ஏங்க விழா குழுவினர் ஆசை தம்பி கொஞ்சம் கேளுங்க. அவர் என்ன இறங்கவே இல்லை, நீங்க மாட்டை விட்டுட்டு இருக்கீங்க. வாடியில இருந்து மாடை விடுங்க.
அடுத்தபடியாக அவனியாபுரம் செந்தில்குமார் மாடு.
மதுரை
அடுத்த டீம் ரெடி ஆகுங்க. விழா குழுவினர் இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு மாடு விடலாம்.
அப்படியா அப்படியா
சீக்கிரம்
அப்படியா அப்படியே சேர சேர தூக்கி போடியா, சேர தூக்கி போடியா. அடுத்து நிப்பார் பர்னிச்சர் வழங்கும் சேர் ஒண்ணு. இது தங்க காசியா?
தமிழ்நாடு ஏறுதழுவுதல் பேரவை மாநில தலைவர் மதுரை ஆண்டார் கொட்டாரம் ஏ என் எஸ் ஜோதிமுருகன் மாடு.
வேலம்மாள் வேலம்மாள் கல்லூரி. இந்த போடு போடு, இந்த போடு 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 போடு, இதே போடியா.
ஏ என் எஸ் ஜோதிமுருகன் மாடு.
மாடை வைக்காத,
மாடு அவுக்காதீங்க, இருங்க.
நீ பேசாத, ஒரு ஆள் பேச. இந்த மாட்டுக்கு பீரோயா, இந்த மாட்டுக்கு பீரோயா, ராஜாரணி வழங்குற பீரோயா, ராஜாரணி வழங்குற பீரோ, ராஜாரணி வழங்குற பீரோ.
வாவிடமருதூர் வாவிடமருதூர் நொண்டு கோயில் மாடு.
ஏய் ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத,
ஒரு
போட
அறுபத்தி நாலு பூலாமட்டி கிராமம் மலையாளம் கருப்புசாமி மாடு.
போடு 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 போட்டு விடு, இந்த போட்டு விடு. ஒரு ஆள் பிடியா. தங்க காசியா, மூர்த்தி மூர்த்தி தங்க காசியா, அதுக்கு தங்க காசியா, அது தங்க காசியா, இந்த எப்படியா தங்க காசியா அப்படியே கொடு.
ராசிங்காபுரம் நொண்டிசாமி மாடு. சுத்து மாடியா சுத்து மாடு. ராசிங்காபுரம் நொண்டிசாமி மாடு.
சைக்கிள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இது செல்லாது, நீ வேஸ்ட், மாட்டுக்காரருக்கு. அப்படி அப்படி சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. ஆஹா ஆஹா. சைக்கிள் பிடிமாடு பிடிமாடு அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு வர மாட்டு செல்வமியா.
பிடிமாடு அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
யாருக்கு இல்ல, எதுக்கே அம்மா பிடிக்கிறீங்க ஐயா? யாருக்கு இல்ல, யாருக்கு இல்ல, விட்டு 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 சும்மா. வாழ்த்துக்கள் தே, வாழ்த்துக்கள் தே. நீ எதுக்கு பிடிக்கிற? பத்து பேர் வாங்கிட்டு போயா. அடுத்து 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 தள்ளு தள்ளியா. மாடுன்னு ஐநூறு மாடு இருக்குது. மாட்டுக்காரர் மாடுக்கு போய் வாங்கி போடப்பா. அடுத்த மாடு போடப்பா. இந்த இந்த தம்பி இதே தேடி போயா. அடுத்த அடுத்த மாடு ஆம்புலன்ஸ் வணக்கம். பெரிய அளவுக்குள்ள சூர்யா மாடு. சூரியன் எப்ப வணக்கம். மெத்தையா பத்தாயிரம் ரூபாய் பெருமானம். மெத்தையா மெத்தையா மெத்த மெத்த மெத்த. அருமையானபடி அருமையானபடி. இது போயிருச்சா வந்துருச்சா போயிருச்சா இருக்கா போயிருச்சா ரேட்டு சின்னபடி.
சார் ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் கூட்டு போயிருங்க சார். ரெஸ்கியூ டீம் கொஞ்சம் உள்ள வாங்க. அவருக்கு ஏதோ காலில் அடிபட்டுச்சு போல.
மா மாடு நிப்பாட்டுங்க, மாடு நிப்பாட்டுங்க.
ஏழு பேர் பிடிப்பீங்க, உங்களுக்கு பரிசு கொடுப்பாங்களா? ஏப்பா
தண்ணி
முடுவார்பட்டி வையாபுரி மாடு, விய்ய முடுவார்பட்டி வையாபுரி மாடு.
சர்ப்ரைஸ் சேர் ஒன்னு, ஆத்திகுளம் ஜீவா வழங்கும் மூணு.
ஏய்
தவறா
பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் பிரிஞ்சு நில்லுங்க தம்பி. மாடு வெளியே வரட்டும், அப்பதான் நிறைய மாடு வரும்.
அறுபத்தெட்டு மேட்டுப்பட்டி சோனை முனிசாமி கோயில் மாடு. அறுபத்தெட்டு மேட்டுப்பட்டி சோனை முனிசாமி மாடு.
மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல்.